அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை முதல் அடுத்து வரக்கூடிய 4 நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்கள் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும், எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 4 நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் பல மாவட்டங்கள் காற்றின் திசை வேக மாறுபாடு காரணமாக பல்வேறு இடங்கள் கனமழை கொட்டித்துள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் ஒரு சில பகுதியில் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கப்பட்டாலும் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்துள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய அடுத்த 4 நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் உட்பட பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்துள்ளது. தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, நெல்லை மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்களும் கனமழை பெய்யக்கூடும். அடுத்து வரக்கூடிய 4 நாட்கள் எந்தெந்த மாவட்டங்கள் மழை பெய்யக்கூடும் என்பது தற்போது பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ஒரு சில பகுதிகளிலும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நீலகிரி, கோவை, திருப்பூர், கரூர், நாமக்கல், சேலம், தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள், நெல்லை மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் நாளை முதல் அடுத்து வரக்கூடிய 4 நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். தமிழ்நாட்டில் மழை பெய்யும் என்பதால் கோடை வெப்பத்தின் தாக்கம் சற்றே குறைந்து காணப்படும் என வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி உள் மாவட்டங்கள் அநேக இடங்கள் இயல்பை விட கூடுதலாக 5 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பம் பதிவாகும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இந்த மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்கள் காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள் கண்டிப்பாக படிப்படியாக வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.